இப்போ thiuvaathirai nonbu Kali எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்ப்போம் இந்த வீடியோக்குள்ளே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். மாவு பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். அது கழுவியும் போடலாம். நான் கழுவி காய போடாமல் போட்டிருக்கேன். அது நல்லா பளிச்சுன்னு இருக்குது, அதனால் போட்டுக்கிட்டேன். இப்போ ஒரு டம்ளர் மாவு பச்சரிசி எடுத்து நல்லா வறுத்துக்கணும். நல்லா செவக்க வறுத்துக்கிட்டோம்னா தான் கட்டி விழுவாமல் குழ குழன்னு இல்லாமல் இருக்கும். நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வரணும் அரிசி. அந்த அளவுக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நான் செவக்க வறுத்து எடுத்துக்கிட்டேன். அடுத்தது ஒரு 1/4 டம்ளர் பைத்தம்பருப்பு எடுத்திருக்கேன், பாசிப்பருப்பு. அதையும் நல்லா செவக்க வறுத்து ரெண்டையும் தனித்தனியாக வறுத்து ஒன்றா கொட்டி மிக்சி கப்பில் போட்டுக்கிறேன். அது கூட 3 ஏலக்காய் போட்டிருக்கேன். 3 ஏலக்காய் போட்டு நல்லா ரவா பதத்துக்கு அடிச்சுக்கணும். அதாவது ஆற வச்சு ரவா பதத்துக்கு அடித்து எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது அதே அளவு ஒரு டம்ளர் வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் சர்க்கரை கூடுதலாக வேணும்னா 1.5 கப்பு கூட போட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு வெல்லம் போட்டு அதுக்கு 3லேருந்து 3.5 வரைக்கும் நம்ம தண்ணி வைக்கலாம். 1க்கு 3.5, பழைய அரிசியாக இருந்தால் 3.5 பங்கு அரைச்சி வெல்லத்தை நல்லா கரைய விட்டுட்டு அதை வடிகட்டி எடுத்து திரும்ப வந்து கடாயில் அதை ஊற்றி இப்போ வந்து நான் அந்த மாவை கொட்டி கிண்டுறேன். கொதிக்க வச்சுட்டு அடக்கி வச்சு சிம்மில் வச்சு அந்த மாவை கொட்டணும். தண்ணி கொதித்த பிறகு அடக்கி சிம்மில் வச்சுட்டு அந்த மாவை கொட்டி கிளறிட்டே இருக்கேன். ஒரு விஸ்கு வச்சு கிளறணும்னா கட்டி தட்டாமல் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் நான் இப்போ வந்து விஸ்கு வச்சு தடவிருக்கேன். விஸ்கு வச்சு கலந்துக்கிட்டேன். விஸ்கால் கலந்துக்கிட்டேன் பாருங்கள். நல்லா கட்டியே இல்லாமல் நல்லா கலந்து வச்சுக்கணும். கலந்து நல்லா வெந்த பிறகு அதில் தண்ணியெல்லாம் சுண்டின பிறகு நம்ம வந்து தேங்காய் எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ நான் ஒரு அரை மூடி போட்டிருக்கேன் தேங்காய். அரை மூடி போட்டு நல்லா கிண்டிட்டேன். அதையும் தேங்காயை போட்டு அது கூட கொஞ்சோண்டு நெய் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் நம்ம வேணுங்கிற அளவு நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி அதையும் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒன்றா ஒத்தாப்பில் கிளறி வச்சுட்டேன். நல்லா தண்ணி நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். இதிலே முக்கால் பாகம் வெந்து போச்சு நம்மளுக்கு. களி இப்போவே வெந்துடுச்சு. இப்படியேவும் நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் குக்கரில் ஒரு 2 விசில் விட்டோம்னா நல்லா சுத்தமாக இதாகிடும்னு சொல்லிவிட்டு நான் திரும்ப இதை வந்து குக்கரில் எடுத்து வச்சு காமிக்க போகிறேன், பார்த்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நான் இதை வந்து நல்லா கிளறிட்டு இப்போ குக்கரில் வைக்கிறேன். இப்போ எடுத்துகிட்டு நான் அப்படியே டைரெக்டாக குக்கரில் ஒரு உள்ளே வந்து ஒரு வலை போட்டுட்டேன். ஏன்னா தண்ணி வந்து அதுக்குள்ளே ஊற்றிருங்கிறதுக்காக போட்டுட்டு இப்போ நான் அந்த களி கிண்டின களியை எடுத்து உள்ளே வச்சுருக்கேன். சின்ன கிண்ணத்தில் வச்சுக்கிறேன். நல்லா உயரமான பாத்திரமாக வச்சோம்னா தண்ணி உள்ளே ஊற்றாது. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பாத்திரம் தேர்ந்தெடுத்துங்க. இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டு நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
எல்லாத்தையும் ஒட்டை எடுத்துகிட்டு இதில் என்ன உங்களுக்கு முக்கால் பாகம் வெந்துடுச்சு, நல்லா வெந்துட்டு களி. இப்போ எல்லாத்தையும் எடுத்துட்டு நான் குக்கரில் வச்சுட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. குக்கருக்குள்ளே அடியில் நல்லா உயரமான பாத்திரமாக வச்சுட்டு மேலே ஒரு தட்டு போட்டு மூடிடுறேன். அப்போ தான் அந்த தண்ணி வந்து அடியில் உள்ள தண்ணி கொதித்து இதில் ஊற்றாமல் இருக்கிறதுக்காக குக்கரை மூடிட்டு இப்போ வெயிட் போட்டுட்டு 2 விசில் வச்சு எடுக்கணும். 2 விசில் வச்சு எடுத்துட்டோம்னா நல்லா ஃபுல்லாகவே வெந்து போயிடும். நான் 2 விசில் வச்சு எடுத்துக்கிறேன் பாருங்கள். 2 விசில் வச்சு எடுத்தோம்னா இப்போ சூப்பரான thiuvaathirai nonbu Kali தயாராகிடுச்சு. இதேமாரியே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், குழந்தைங்களுக்கு கொடுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.